மாவட்டம் செஞ்ச மாவட்டம் தான் வரலாம்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் வந்துருக்கு ஆனால் இப்போலாம் வந்து பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு மருந்து போய் தான் பேர் வழியில் ஒரு தடவை தருமந்திர கண்டிப்பாக வரேன் ஒரு தடவை கரூர் கரூர் மாவட்டமும் கண்டிப்பாக வரேன் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில கௌரவ தலைவர் ஆஜும் பேட்டியளித்துக் கொண்டிருக்கின்றனர் இங்கு நடந்த பொதுக்குழுவிலே ஏற்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கு முன்பு போலவே வருங்கால வைப்பு நிதி பிடிக்கப்பட வேண்டும் தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கு முன்பு போல பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த வேண்டும் நிலுவையில் உள்ள சரண்டர் விடுப்பு உடனடியாக வழங்கப்பட வேண்டும் மாநில அரசு இனிவரும் காலங்களில் அகவிலைப்படி அறிவித்தால் மத்திய அரசு மத்திய அரசு அறிவித்த தேதியிலிருந்து அகவிலைப்படி அளிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் தோட்டக்கலை பண்ணையில் பணி நிலந்தரம் செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை பணிக்கோடை இல்லை பதிவு இல்லை குடும்ப நலநிதி எதுவுமே இல்லை டேர் ஆனால் போயினேங்கிறேன் அது அரசு கொஞ்சம் கவனிக்கணும்னு கேட்டுக்கிறோம் அதோட தோட்டக்கலை பொண்ணில் பத்து வருஷம் பணி முடித்தவங்க லிஸ்ட்டு வந்து தமிழ்நாடு அரசில் இருக்குது இரநூறு பேர் லிஸ்ட்டு உடனடியாக வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு கேட்டுருக்காங்க இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் நாலு லட்சம் போஸ்ட்டு வந்து கிடையாது இந்த போஸ்ட்டை நிரப்பினாலே கொஞ்சம் வேலையில்லா திண்டாட்டம் கொஞ்சம் குறையும் அந்த அளவுக்கு நாம் வந்து வச்சுருக்கிறோம் பேரூராட்சியிலே பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் தினக்கூலி பணியாளர்களுக்கு தினக்கூலியாக பேரூராட்சியில் நானூறுரூவா கொடுக்குறாங்க மற்ற மா மற்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபா தான் கொடுக்குறாங்க இதை உயர்த்தி வழங்கியவர்கள் கேட்டுக்கிறோம் அதே மாதிரி பேரூராட்சி எல்லாத்தையும் முன்சிபாலிட்டி ஆகுறாங்க இப்போ கீழ் பென்னாட்டூர் வந்து கார்பரேஷனில் சேர்க்குறாங்க இதே மாதிரி பேரூராட்சியெல்லாம் சேர்த்துட்டாங்க பேரூராட்சி குறைஞ்சி போகுது அதனால் நாம் வந்து அந்த கனியம்பாடி அணைக்கட்டு கொய்கை இதெல்லாம் வந்து பேரூராட்சியை உழைக்கிறதுக்கு இங்கே தீர்மானம் கொடுக்குறோம் இது அமைச்சரையும் சொல்லிட்டு வந்திருக்கிறோம் செய்யறோம் சொல்லியிருக்காரு அப்புறம் வேலூர் வந்து எப்போ மாநகராட்சி ஆச்சு ஆனால் ஹெச்ஆர்டிசியை நாங்கள் கேட்டு நினைக்கிறோம் கொடுக்கவே இல்லை வீட்டு வாடகைப்படி அதெல்லாம் எதுவுமே அது கொடுக்கவே இல்லை பழைய தான் ஓடி நிற்குது அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நாங்கள் வந்து சிஎம் எவ்வளோ திட்டம் போடுறாரு நான் கூட ஒரு உண்மையை சொல்கிறேன் சிஎமுக்கு ஆறு தடவை எழுதிக்கிறேன் உடனே அவர் என்ன பண்ணுறாரு செக்ரட்டரிக்கு எழுதுறாரு செக்ரட்டரி டிடிக்கு எழுதுறாரு டிடி எதுக்கு வந்துருக்கார் ஒரு உண்மை என்னன்னாக்கா பதினஞ்சு மாதமாக சம்பளம் வாங்கலாம் டிகேஎம் காலேஜில் கவர்மெண்ட் சர்வீஸ் வேலை செய்கிறோம் இதை நான் மென்ஷன் பண்ணல ஏன்னாக்கா அவர் கோச்சிங் வேறு சார் இப்படி பண்ணிட்டு இந்த அளவுக்கு இருக்குது சிஎம் பத்து தடவை எழுதிட்டேன் ஒன்றும் நடக்கல இதுதான் அந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் வந்து இருக்குது இதெல்லாம் வந்து நிறைவேற்றணும் மாவட்டம் பிரிக்கப்பட்ட பிறகு துறைவாரி மாவட்ட அலுவலர்கள் இன்னும் போட்டோ போஸ்டிங் போடல தயவுசெய்து கொடுங்க இந்த மாதிரி கோரிக்கைகளை கேட்குறோம் சரி இந்த ஆட்சி வந்தது ஊழல் குறைஞ்சிடுச்சா அப்படின்னா இல்லை வரல புதுக்கோட்டை மாவட்டம் வளத்தரா கோட்டையில் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் ஆசியாளரே பெரிய பண்ண அவர் என்ன பண்ணுறாரு செந்தில்னு ஒரு ஏடி ஐயாயிரம் ஆடு பண்ணையில் மேய்க்கிறதுக்கு விட்டுறார் அஞ்சு லட்ச ரூபா வாங்குறாரு நான் கவர்மெண்ட்டுக்கு எழுதியிருக்கிறேன் இதுவரையிலே ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல அஞ்சா ஐயாயிரம் ஆடு பண்ணையில் போயிருந்தேன் அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் வாங்குறாரு அவர் பக்கத்துலேயே ஒரு ஏழு ஏக்கரா பண்டையை வாங்கிட்டார் அந்த சென்ட்கிற அதையும் எழுதிக்கிறான் எஸ்ஆர்டில் என்ட்ரீ இல்லை எவ்வளோ லஞ்சம் வாங்கின சொல்லிட்டு இந்த மாதிரி கொள்ளடிக்கிறது தான் கொள்ளடிக்கிறதான் ஃபார்மலர் கொள்ளடிக்கிட்டு அதனால் இது போன்ற இதை வந்து இந்த ஆட்சியிலையும் களையமா அப்படின்னு டைட் ஆகிறேன் தமிழக மட்டும் இந்த ஒப்பந்த பணி கொடுக்குறாங்க எல்லாருமே தனியா இருக்கு முக்கியமான கோரிக்கை பேரூராட்சி நகராட்சி கார்பரேஷன் இதில் இருக்கிறவங்க வந்து டெய்லி வேஜஸ் கூட போட்டிருக்காங்க ஆபிசருங்க அதெல்லாம் இல்லையா இப்போ ஒப்பந்த பணியில் டெண்டர் விடுறாங்க டெண்டர் விட்டு யாராவது ஒரு விஐபி எடுத்து தான் வந்து பணத்தை வாங்கினு சம்பளம் விடுறான் அவன் சொல்கிற வேலையை செய்ய முடியும் இப்போ அதாவது நம்ம கவர்மெண்ட்டில் ஏமாற்றிருக்கிறோம் அவன்கிட்ட ஏமாற்ற முடியாது முடிஞ்சு எடுத்துட்றான் அந்த மாதிரி இப்போ ஒரு கிட்ட வந்து கொண்டு வந்திருக்காங்க அதாவது கன்சா தினக்கூலி கன்சால்டேட்டர்லாம் வந்து டெண்டர் விட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தயவு செய்து இதெல்லாம் எடுத்துகிட்டு பெர்மனெண்ட்டு எம்ப்ளாயிஸை போடுங்க நாலு லட்சம் பணி இருக்குது எல்லாத்தையும் போட்டிங்கன்னா அரசாங்கத்தில் இருந்தவங்க வேலை கிடைக்கும் சரி சர்வீஸ் கமிஷனில் கூட இப்போ என்ன சொல்லியிருக்கான் இந்த வருடம் ஒன்லி பதினஞ்சாயிரம் பேர் எடுத்து போகிறோம் மீதிலாம் எப்போ எடுக்கிறது இப்படியே வீட்டுக்குன்னே ஒன்றா ரிட்டையர் ஆகுது அப்படியே தான் இருக்கும் இது கவர்மெண்ட்டுக்கு மீதி தான் ஒரு ஐம்பதாயிரம் கோடி இதுனா சம்பளத்துலேயும் மீதி காலையில் தான் நிற்கிது அதுலேயும் மீதி ஆகும் அதனால் இது போன்ற நடவடிக்கைகள் விட்டு அரசு பணி சவான நடைபெற அனைத்து பதவிகளையும் நிரப்பி அந்த பணிகள் வந்து மக்களை சென்றடைக்க வேண்டும் அதுதான் எங்களுடைய கோரிக்கை மக்களை சென்றடைத்தான்னு பார்ப்போம் இப்போ இந்த தேர்வாணைத்துறையே தமிழ்நாடு தேர்வாணைத்துறையிலே உறுப்பினர்களே நியமிக்காமல் அப்படியே இருக்குது அதுவே இப்போ மூட வேண்டிய நிலையில் இருக்குது அப்புறம் நீங்கள் எப்படி அரசு ஊழியர்களை நியமிக்க எடுக்க ஆள் இல்லை அவர் கூட அரிக்க வர்றாரு இந்த வருஷம் பாஞ்சாயிரம் பேர் எடுக்க போகிறோன்றார் நீதியெலாம் என்ன ஆகுது வருஷத்துக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாரு இந்த துறை இவ்வளோ இதோட பதினஞ்சாயிரம் பேர் எடுத்து போகிறாங்க நாலு லட்சம் பேருக்கு அவர் இதெல்லாம் ஒரு லட்சம் காலியாகவும் ஒன்றரை லட்சம் ஒரு சில வருஷம் காலியாகவும் இவங்க எடுக்கவே மாட்டாங்க எல்லாமே டெம்பரரி டெய்லி வெஜிசிட்டு தான் ஓட்டுவாங்க இது என்னான்னு எனக்கு ஒன்றும் புரியல முதல்ல இருக்க மாநில தமிழக முதல்வருக்கு ஒரு சரியான ஆலோசனைகள் இருந்தால் நல்லா இருக்கும்னு கூட கொஞ்சம் சொல்லுவாங்க நம்ம உடுமுத்தூர் பேரூராட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை நேரடியாக உள்ளே போது பிடிச்சாங்க அதை அதை பற்றி என்ன சொல்லுறேன் ஒகுத்தூர் பேரூராட்சி லஞ்ச வகை தரை பிடிச்சது உண்மைதான் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஒடுகுத்தூர் பேரூராட்சியில் டிஎம்கேயில் நான் ஓப்பான சொல்லுறேன் ரெண்டு குரூப்பு சேர்மன் தலைமையில் மூணு கவுன்சிலரு துணைத்தலைவர் தலைமையில் எட்டு கவுன்சிலர் இவங்க என்ன பண்ணார் மா பத்தாயிரம் ரூபா மாதம் கொடுக்குறலாம் கேள்விதான் இவர் வந்து எடுத்துன்னு வந்துட்டார் பண்ணிட்டேன் எடுத்துன்னு வந்துட்டோன்னே அவங்க மூணு பேர் வாங்கிட்டாங்க சேர்மன கண்டு கவனம் சொன்னாங்க உடனே அவன் துணைத் ஃபோன் பண்ணி ஏதோ பாபு ஃபோன் பண்ணாருன்றாங்க விஜிலன்ஸ் வந்து உள்ள விட்டாங்க இந்த பணம் வந்து கவுன்சிலருக்கு போக வேண்டிய பணம் மாட்டி விட்டது அவங்களே வேறு யாருமே இல்லை இல்லை அந்த நாலு லட்சம் போஸ்ட் சொல்கிறீங்களா அது என்ன போஸ்ட் எந்த எல்லா துறையுமா எப்படி ஓஏலேருந்து அதிகாரிகள் நாலு லட்சம் எல்லா துறையிலையும் காட்டியதான் ஏதாவது இங்கே விட ஒரு ஐம்பது